போற்றி நிகழ்ச்சி நேயர்களை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவில் முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஆடி திருவிழா, ஒன்பதாம் ஆண்டு தீமிதி திருவிழா. நம்ம ஏற்கனவே நம்ம கோயில் பற்றி பல ஆண்டுகளா நம்ம கூழ்வார்த்தல் தீமிதி நிகழ்ச்சி நம்ம பார்த்துட்டே தான் வந்துட்டு இருக்கோம். ஆடி மாசம்னாலே முதல்ல நம்ம ஆடி மாச கூழ்வார்த்தல் முன்னாடி இங்கதான் முதல் முதல்ல வந்து கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியை நம்ம கலந்துக்கிறோம். அதே மாதிரி இந்த வருஷமும் முதல் முதல்ல கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி தீமிதி நிகழ்ச்சி நம்மளுடைய அம்மன் கோயில்ல தான் நம்ம தொடர்ந்து நம்ம தரிசனம் செய்துட்டு இருக்கோம். அந்த அம்மாவுக்கு நம்ம நன்றி சொல்றோம். உலகை காக்கும் மாரியம்மன் நாகாத்தம்மன் தாயார் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்த நம்ம வேண்டி வேண்டிக்கிறோம். இங்க நிறைய வேலைகள் வந்து நடந்துட்டே இருக்கு. பரவாயில்ல, இங்க நிறைய வேலைகள்லாம் நடந்துட்டே இருக்கு. ரொம்ப பிஸியா இருக்காங்க, நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நீங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து வெள்ளை உருண்டை காட்டுமா இது கொஞ்சம். இங்க வந்து வெள்ளை உருண்டை பொங்கல் பச்சரிசி சாதம் தானே இது? பச்சரிசி சாதம் நல்லா வந்து குழைய வச்சு நல்லா வேக வச்சு கட்டியான ஒரு பதத்துக்கு எடுத்து அதுக்கு மேல வெல்லம் வச்சு துள்ளு மாவு தானே அது துள்ளு மாவு துள்ளு மாவு வெல்லம் இதெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. So all are so busy. Thank you so much joining with us. அதே மாதிரி இங்க வந்து பாருங்க, கூழ் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கூழ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடுத்த வருஷம் நீங்க எல்லாருமே இதே மாதிரி திருவிழாவுக்கு வந்து நீங்களும் எங்களோட இருந்து செலிப்ரேட் பண்ண வேண்டிக்கிறோம். கூழ்ல இவ்வளோ அழகா நேற்றுக்கு நான் நேற்றுக்கே நான் வீடியோ போட்டிருந்தேன், கூழ் ரெடியாக இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் இது எல்லாருமே கொடுத்துருவாங்க. சுத்தி பாருங்க எவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் திருவிழாக்காக வந்திருக்க ஜனம் தான். இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்த்தோம்னா இந்த இடமே வந்து அவ்வளோ ஒரு க்ரௌடடா இருக்கும். காரணம் என்னன்னா இங்க திருவிழா, சாமி ஆடுறது, அப்புறம் தீ மிதிக்கிறது, பூங்கரகம் ஊர்வலம் வர்றதுன்றது பல நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க இருக்கு. உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க. இந்த ஊர் திருவிழாவில் நீங்களும் கலந்துக்கோங்க. நீங்களும் உங்க குடும்பத்தோட வளர்ச்சி நம்ம கேட்டுக்கிறோம். Thank you.